கண்ணெதிரே தோன்றினாள்.
சொல்லு ப்ரோ, என்ன விஷயம்?
சந்தோஷ், நேற்று நைட்டு நீ என் ரூமுக்கு வந்தியா? உன்னதான் கேட்குறேன், நேற்று நைட்டு என் ரூமுக்கு வந்தியா?
இல்லையே பிரதர், நான் ஏன் நைட்டெல்லாம் உங்க ரூமுக்கு வர போறேன்?
ஐயோ சொல்ற, பொய் சொல்ற,
சிவா,
வேண்டாம் ப்ரோ.
பொய் சொல்றியா நீ?
ஏய் சிவா,
சொல்லு, சொல்றா, சொல்லு, எதுக்கு வந்த
ப்ரோ சொல்றேன்ல, நான் உங்க ரூமுக்கு வரலன்னு.
சிவா, சிவா, அவன்
சொல்லு,
ப்ரோ வேண்டாம்.
என்ன தப்பு பண்ணான் சொல்லு.
சொல்றா. பொய்
சிவா நிறுத்து,
சிவா,
சொல்லிட்டு
எதுக்கு அவனை அடிக்கிற?
சிவா,
விடு.
வர.
சிவா, என்ன பண்ணிட்டு இருக்க? விட அவன.
சிவா, அவன் என்ன தப்பு பண்ணான்னு அவனை இப்படி போட்டு அடிச்சிட்டு இருக்க?
நேற்று நைட்டு என் ரூமுக்கு வந்து ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்டை எடுத்துட்டு போயிட்டான். சொல்றா, அதை எதுக்காக எடுத்துட்டு போன?
உங்க ரூம்குள்ள இருக்க ஃபைலை நான் ஏன் ப்ரோ எடுக்கணும்? அதனால எனக்கு என்ன யூஸ்?
அப்ப நீ என் ரூமுக்கு வரல.
வரல.
அப்புறம் எப்படி இந்த பிரேஸ்லெட் என் ரூமுக்கு வந்துச்சு?
இந்த பிரேஸ்லெட் இந்த பொறுக்கியோட தானோ?
நீ என் ரூமுக்கு வந்து அந்த ஃபைலை எடுக்கிறப்பதான் உனக்கே தெரியாம இது அங்க கழண்டு விழுந்திருக்கு. நீ என் ரூமுக்கு வந்ததுக்கு சாட்சியே அந்த பிரேஸ்லெட் தான். சந்தோஷ், மரியாதையா உண்மையை சொல்லிடு, எதுக்காக அந்த ஃபைலை எடுத்துட்டு போன?
சந்தோஷ், சிவா கேக்குறான்ல, எதுவா இருந்தாலும் சொல்லிடு.
இப்படிலாம் கேட்டா இவன் பதில் சொல்ல மாட்டான்.
அண்ணா
சொல்லு, சொல்றா,
சிவா,
அண்ணா
சொல்லு,
விடுறா அவனை.
அண்ணா வேண்டாண்ணா,
ஐயோ, சொன்னா கேளு, அடிக்காத.
சொல்ல போறியா இல்லையா? சொல்லு, சொல்றா,
வேணாம் சிவா,
சிவா,
சொல்லு, எதுக்கு எடுத்துட்டு போன?
அண்ணா அண்ணா
சொல்லு, சொல்றா,
சொல்லேண்டா.
அண்ணா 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 அடிக்காதண்ணா, நான் உண்மையை சொல்லிடுறேண்ணா.
சொல்ல போறியா இல்லையா? பண்ணி அடிச்ச கொண்டு சொல்லு.
அந்த ஃபைலை நான் தான் எடுத்தேன்.
சந்தோஷ், எதுக்காக அந்த ஃபைல் எடுத்த?
சொல்றேன் அத்தை.
என்ன மன்னிச்சிருங்க அத்தை, நான் பண்ணது தப்பு தான். என்ன மன்னிச்சிருங்க அத்தை.
இவனால தலையில தொங்க விட்டு தோலை உரிக்கணும், அப்பதான் புத்தி வரும். ராஸ்கல்.
அண்ணன், இப்ப இவனை திட்டுறதுனாலையும் அடிக்கிறதுனாலையும் என்ன நடக்க போகுது சொல்லுங்க? பாவம், இந்த சின்ன பையனை திட்டம் போட்டு ஏமாத்தி இந்த காரியத்தை பண்ண வச்சிருக்கிற அந்த சப்தகிரி நம்மள இந்த ப்ராஜெக்ட்ல மூவ் ஆக விடாம பண்றதுக்காக தான் அந்த ஃபைலை எடுத்து லாக் பண்ணி வச்சிருக்கான். சிவா, இன்னும் ஒரு நாள் தான்ப்பா டைம் இருக்கு. அதுக்குள்ள அந்த டாக்குமெண்ட்டை எடுத்துட்டு போய் பேங்க்ல லோன் அப்ளை பண்ணாதான் நமக்கு லோன் கிடைக்கும். இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல.
நம்ம வீட்ல இருந்த ஃபைலை அவனாலே எடுக்க முடியுதுன்னா அந்த ஃபைலை அவன்கிட்ட இருந்து நம்மளால ஏன் எடுக்க முடியாது? இன்னும் 24 மணி நேரம் டைம் இருக்கு. அதுக்குள்ள அந்த ஃபைல் நம்ம கைக்கு வரும். நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். I am really sorry Sakthi.
நீங்க என்ன சார் தப்பு பண்ணீங்க? இப்ப எதுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேக்குறீங்க?
நான் கொடுத்த ஃபைலை எடுத்துட்டு வந்து நீ கரெக்டாக தான் வச்சிருக்க. சந்தோஷ் தான் எடுத்துட்டு போயிருக்கான். உன்னை புரிஞ்சுக்காம நான் உன்னை ரொம்ப திட்டிட்டேன்ல.
சந்தோஷ் தான் அந்த ஃபைல் எடுத்துட்டு போயிருப்பான்னு அப்போ உங்களுக்கு தெரியாதுல்ல சார், அதனால என்ன திட்டுனீங்க? பரவாயில்ல சார்.
நீ எவ்வளோ பொறுப்பான பொண்ணுன்னு நல்லா தெரிஞ்சிருந்தும் நான் உன்னை அப்படி திட்டிருக்க கூடாது சக்தி. ஆக்சுவலாக நான் உண்மையிலே கோவப்பட்டெல்லாம் திட்டல. அது இயலாமைனால வந்த கோவம் தான். அதை நான் உன் மேலே காட்டிட்டேன். உன் மேலே நான் அந்த அளவுக்கு கோவத்தை காட்டியிருக்கக்கூடாது.
அந்த நேரத்துல உங்க இடத்துல நான் இருந்திருந்தா கூட அப்படிதான் சார் கோவப்பட்டிருப்பேன். அத்தனை கோடி ரூபா ப்ராஜெக்ட், அந்த டாக்குமெண்ட் காணாம போறப்போ யாருக்கு தான் கோவம் வராம இருக்கும்? உங்க கோவத்துக்கான வடிகாலா இருந்தேங்கிற அளவுல எனக்கு சந்தோஷம்தான் சார். அதுக்காக நீங்க வருத்தப்பட தேவையில்ல
நம்மளுக்கு பிடிச்சவங்களோட மனசை காயப்படுத்திட்டோங்கிறப்ப யாருக்கு தான் வருத்தம் இல்லாமல் இருக்கும்? சாரி
சார். நீங்க இப்ப இன்னொரு தடவை என்கிட்ட சாரி கேட்டீங்கன்னா நான் அதுக்காக கோச்சுப்பேன், பாத்துக்கோங்க.
Sakthi. Sakthi, okay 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 okay.
சரிங்க சார், அந்த டாக்குமெண்ட்டை பேங்க்ல சப்மிட் பண்ணி லோனுக்கு அப்ளை பண்றதுக்கு ஒரு நாள் தான் இருக்குன்னு ருத்ராமா சொல்லியிருக்காங்க. நீங்களும் அந்த சப்தகிரி கிட்ட இருந்து கண்டிப்பா எடுத்துருவேன்னு அம்மா கிட்ட சொல்லியிருக்கீங்க. அது எப்படி சார் முடியும்?
முடியும் சக்தி. முக்கியமா அது சம்பந்தமா தான் நான் உங்ககிட்ட பேசலாம்னு நினைச்சேன், நீ கேட்டுட்டு.
என்னன்னு சொல்லுங்க சார்.
நாளைக்கு காலையில சப்தகிரியும் ரகுவும் ஒரு மீட்டிங்காக பெங்களூர் கிளம்பி போறாங்க. அப்ப நாம என்ன செய்ய போறோம்னா, இதான் சக்தி பிளான்.
பிளானிங் சூப்பரா தான் இருக்கு. ஆனா இதை நம்ம பண்ண முடியுமா?
உன்னோட கோஆபரேஷன் இருந்தா கண்டிப்பா பண்ணிடலாம்.
சொல்லிட்டீங்கல்ல, பண்ணிடலாம் சார். ஆனா இதுல சந்தோஷம் கூட வேணுமா?
அவன் தான் கண்டிப்பா வேணும் சக்தி. அவனால தானே அந்த டாக்குமெண்ட் சப்தகிரி கைக்கு போச்சு. அதனால அவனையும் நம்ம கூட கூட்டிட்டு போனா தான் இன்னொரு முறை அவன் தப்பு பண்ண மாட்டான்.
மருமகளே,
நீங்க என்கிட்ட எதுவும் பேசாதீங்க அத்தை. நான் உங்க மேல செம்ம கோவத்துல இருக்கேன்.
என்ன மருமகளே, என் மேல ஏன் கோவப்படுற? என்னை என்ன பண்ண சொல்ற?
நீங்க என்னதான் சொல்லுங்க, இந்த விஷயத்தை என்கிட்ட இருந்து நீங்க மறைச்சிருக்கவே கூடாது.
என்ன மன்னிச்சிரு மருமகளே.
வீட்டுக்கு வேலைக்காரியா வந்தவ இப்போ என்னைய எதிர்த்து பேசி நீயா நானானு பாத்துக்கலாங்கிற அளவுக்கு போயிட்டா. அந்த புறம்போக்கு நம்ம வீட்டு பொண்ணு மனசுல ஆசையை உண்டு பண்ணிருக்கான். அவனை எப்படி அத்தை சும்மா விட்டு வச்சீங்க? திவ்யா லவ் பண்றான்னு அடிச்சிங்க, சூடு வச்சிங்கல்ல, அதை விடவும் டபுள் மடங்கா அந்த பொறுக்கியோட கை காலம் உடைச்சு அவன் நெஞ்செலும்ப நொறுக்கிருக்க வேண்டாம் நீங்க. எனக்கு மட்டும் இந்த விஷயம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அந்த இடிகிட்ட ரெண்ட பொளந்திருப்பேன்.
நீ சொன்ன மாதிரியே அவனை சின்ன பின்னமா ஆக்கணுங்கிற நோக்கத்தோட தான் நான் போய் அவனை பார்த்தேன். ஆனா அவன் என்னையவே பார்த்து கையெடுத்து கும்பிட்டு, நான் உங்க பொண்ண லவ் பண்ணவே இல்ல, அவங்க தான் என்ன லவ் பண்றாங்க, நான் விலகி விலகி போனாலும் அவங்க தான் என்ன தேடி தேடி வராங்க, ஆனா என் உயிரே போனாலும் நான் உங்க குடும்பத்துக்கு துரோகமே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டான். இவளுக்கு தான் அவன் மேல ஆசை இருக்குங்கிறத நானே கண்ணால பாத்துட்டேன். என்னை என்ன பண்ண சொல்ற?
அதெல்லாம் சும்மா கதை அத்தை, எல்லாமே நடிப்பு. அந்த வேலைக்காரி நம்ம வீட்டுக்குள்ள வந்து இருந்துகிட்டு ஏன் இடத்த புடிக்க பாக்குறான். அவளோட அண்ணன் நம்ம வீட்டுக்கு மருமகனா வர வர பாக்குறான். இதுக்கு மேலேயும் ஒன்னும் செய்யாம கைய கட்டி வாய பொத்தி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம்னா நம்ம வீட்டு மானம் காத்துல சந்தி சிரிச்சுட்டு போயிடும்.
நாம நம்ம வீட்டு பொண்ணை கண்டிக்கிறத விட அவனை முதல்ல தண்டிக்கணும். அப்பதான் நம்ம வீட்டு வேலைக்காரிக்கும் நம்ம மேல ஒரு பயம் இருக்கும். ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனிஸோட எம்டி ஆகிறதுக்கு நான் எந்த லெவலுக்கு வேணாலும் இறங்கி போவேன். நான் மம்மி கொடுத்த டாஸ்கில் நான் ஜெயிச்சு காட்டுறேனா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
டுட்டுன்னு புட்டு ஹாட்ட விட்டு கொடுக்க ஏண்டா நீ யாரு சொல்லேண்டா. 3 ஒரு ஜோடியாக ஒன்னா இருக்க நினைக்க நீதான் என்ன லாடு முருகனா. சும்மா சும்மா சும்மார் மூஞ்சி குமார் உங்கள்.
ஐயோ ஐயோ, அனிருத் தம்பி சாங்ஸ கேட்டாலே ஒரு 25 வயசு குறைஞ்ச மாதிரி இருக்குது. குத்து சாங்கெல்லாம் பிரமாதப்படுத்துறாரு. செம்ம எனர்ஜெட்டிக்கா இருக்குது. ஒரு 20 வருஷத்துக்கு இவரை யாராலையுமே அடிச்சுக்க முடியாது. இந்த தம்பியோட பர்த்டே எனக்குன்னு பார்த்து நேர்ல போய் பொக்கே கொடுத்து வாழ்த்திட்டு நான் உங்களோட தீவிரமான ரசிகை தம்பின்னு சொல்லி ஒரு போட்டோவை எடுத்துக்கிட்டு வந்து அத பெருசா ஃப்ரேம் போட்டு இந்த வீட்ல மாட்டணும். என்னடா இது, பாட்டு நின்னு போச்சு. என்ன இது, குரூப்பா வந்து இப்படி வெறப்பா நிக்கிறீங்க? கூர்காலாம் கூட வந்திருக்காங்க. நீங்களாம் யாரு? உங்களுக்கு என்ன வேணும்
We are IT officers.
அப்படின்னா?
நம்ம டிபார்ட்மெண்ட்டை தமிழ்ல எப்படி சொல்றதோ அந்த அம்மாவுக்கு புரியவை நீலாம்பரி.
ஓகே சார், நாங்க வருமான வரித்துறையில இருந்து வந்திருக்கோம். உங்க வீட்டை சோதனை பண்ணணும்.
ஓ my God,
oh my கூடா?
அதிர்ச்சியானா சொல்லுவாங்களே.
அது ஓ my God.
Oh my God, எதுக்காக என் வீட்டுக்கு சோதனை போட வந்திருக்கீங்க? Why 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 why.
ஆமாங்கோ.
ஆமா Goa. All Singh go outside.
All officers go inside.
Come on officers, search.
Yes sir.
சிங்க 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 சிங்க, நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. ஐயோ, நீங்க சொன்ன உடனே இந்த பட்டியை திறந்து விட்டு ஆடு மாதிரி எல்லாரும் ஒரு பக்கம் போறாங்களே. போவாதீங்க போவாதீங்க, இருங்க இருங்க. எப்பா சிங்கு ஆபீசரு, ஓவரா அப்படி முறுக்கிட்டு நிக்காம நீங்க நான் சொல்றதையும் கொஞ்சம் கேளுங்கப்பா. தம்பிங்களா, நீங்களும் கொஞ்சம் சொல்றத கேளுங்கப்பா.
We are not your thambis, we are officers. Call us sirs.
தம்பி, நான் இப்பதான் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். இந்த பாஷைய கத்துக்கிறதுக்கு ஒரு 6 மாசமாவது ஆகும்னு சொல்லிருக்காங்கப்பா. அதனால இப்ப நீங்க தமிழ்லயே பேசுங்க. நீங்க என்ன சொல்றீங்கன்னு புரியவே மாட்டேங்குது.
சார் என்ன சொல்றாருன்னா, நாங்களாம் அதிகாரிங்க, எங்களை தம்பின்னு எல்லாம் கூப்பிடக்கூடாது, சார்னு தான் கூப்பிடணும். அவங்கள நீங்க மேடம்னு தான் கூப்பிடணும்.
சரிங்க தம்பிங்களா. ஐயோ இல்ல, சரிங்க சார், சரிங்க சார்.
நாங்க தான் உங்க வீட்டை ரைட் பண்ண வந்திருக்கோம்னு சொல்றோம்ல, அப்புறம் ஏன் எங்க டியூட்டியை செய்ய விடாம தடுக்கிறீங்க?
ஆபீசர் மேடம், ஆபீசர் மேடம், தப்பா எடுத்துக்காதீங்க. எங்க வீட்ல ரெய்டு பண்ற அளவுக்கு நாங்க முறைகேடா எதுவுமே சேர்க்கல. சோத்தெல்லாம் முறையா தான் சேர்த்திருக்கோம்.
என்ன சோறா?
ஐயோ, இது சொத்தை எல்லாம் முறையாதான் சேர்த்திருக்கோம். எங்க வீட்டுக்காரரு பெரிய பிசினஸ் மேனு, ரொம்ப நேர்மையானவரு. நாங்க பெரிய கோடீஸ்வரங்க. எங்க மேல சந்தேகப்பட்டு நீங்க இப்படி ரெய்ட் பண்ண வரலாமா? நீங்களே சொல்லுங்க பாப்போம்.
உங்க ஹஸ்பண்ட் சப்தகிரி நேர்மையானவர் நீங்க சொல்றீங்கோ, ஆனா அவரு பிசினஸ்ல வர லாபத்தை குறைச்சி காட்டி கவர்மெண்ட்டுக்கு கட்ட வேண்டிய டாக்ஸை ஏமாத்திட்டாருன்னு எங்களுக்கு ரகசிய தகவல் வந்திருக்கு. அதனாலதான் நாங்க ரெய்டுக்கு வந்திருக்கோம்.
ஐயோ, அப்படிலாம் இருக்காதுங்க ஆபீசர் சார். எங்க பிசினஸ் எதிரிங்க யாரோ தான் பொறாமையில உங்களுக்கெல்லாம் தப்பான தகவலை கொடுத்திருக்காங்க. அப்படி சொன்னா பாருங்க, அவன் வீட்ல போய் நீங்க ரெய்டு பண்ணுங்க. அவன் தான் பெரிய ஃப்ராடா இருப்பான்.
எங்களுக்கு ஆதாரபூர்வமான தகவல் கிடைச்சிருக்கு, நாங்க ஒண்ணும் சும்மா வரல.
அப்படி என்ன உங்களுக்கு ஆதாரபூர்வமான தகவல் கிடைச்சது?
ஓ, ஆபீசரே கேள்வி கேக்குறீங்களா? நீலாம்பரி மேடம், ஆரம்பிங்கோ.
ஐயோ, இவர் வேற கோ கோன்னு.
Yes sir. உங்க அயன் ஃபேக்டரியில?
ஆஹா, நாங்க ஒண்ணும் அயன் பாக்ஸ் கம்பெனியே நடத்தல.
ஐயோ, அயன்னா இரும்பு. இந்த வருஷம் வருமானம் 40 கோடி. ஆனா உங்க வீட்டுக்காரர் கணக்கு காட்டினது வெறும் 5 கோடி தான்.
எக்ஸ்போர்ட் கம்பெனில இருந்து வந்த லாபம் 50 கோடி. ஆனா சப்தகிரி கணக்கு காட்டினது 8 கோடி தான்.
கல்குவாரியில வந்த வருமானம் 20 கோடி. ஆனா அதுல வருமானம்னு சொன்னது 5 கோடி தான்.
ஸ்டீல் ஃபேக்டரியில இருந்து வந்த வருமானம் 60 கோடி. ஆனா அவர் கணக்கு காட்டினது வெறும் 10 கோடி தான்.
கிரானைட் பிசினஸ்ல வந்தது மட்டும் 70 கோடி. ஆனா கணக்கு காட்டினது 12 கோடி தான்.
ஓ,
உங்க வீட்டுக்காரருக்கு எல்லா பிசினஸ்லயும் சேர்த்து மொத்தமா கிடைச்ச உண்மையான வருமானம் 245 கோடி.
ஓஹோ, 245 கோடியா?
ஆனா அவர் கவர்மெண்ட்டுக்கு கணக்கு காட்டினது வெறும் 60 கோடி தான். அதுக்கு மட்டும் தான் வரி கட்டியிருக்காரு. பாருங்க, 185 கோடிய மறைச்சிருக்காங்க.
185 கோடியவா மறைச்சிருக்காரு? எங்க காட்டுங்க, ஒண்ணுமே தெரியலையே.
ம் அரே
அதெல்லாம் படிச்சவங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
சதான் சதான், கொஞ்சம் இருங்க. எங்க வீட்டுக்காரரும் என் மகனும் பெங்களூருக்கு போயிருக்காங்க. நீங்க சொன்ன விஷயம் எல்லாம் உண்மையா இல்லையான்னு நான் போன் போட்டு கேட்டுக்கிறேன்.
டேய், போன புடுங்கடா. நோ,
யா சிங்கு, யா,
நாங்க உள்ள வந்துட்டோம்னா நீங்க வெளியே யாருக்கிட்டையும் பேசக்கூடாது.
நான் வெளியில யாருக்கும் போன் பண்ணல, என் வீட்டுக்காரர்கிட்ட தான் பேசணும்.
ஆனா இப்ப அவங்க வெளியில தானே இருக்காங்க.
ஆமால, ஆமா ஆமா. சிங்கு சார், ஆபீசர் மேடம், நீங்க ரெண்டு பேரும் சொல்லிதான் இவ்ளோ வருமானம் வந்திருக்குன்னு எனக்கே இப்பதான் தெரியுது. ஆனா அந்த பணம்லாம் இப்ப வீட்ல இல்ல, எனக்கு நல்லா தெரியும். அவங்க மறைச்சு வச்சிருந்தா வேற எங்கேயாவது தான் மறைச்சு வச்சிருக்கணும். அந்த இடம் எங்கன்னு கண்டுபிடிச்சு அங்க போய் தேடுங்க. வாங்க போவோம், கிளம்புங்க கிளம்புங்க.
நாங்க அந்த பணத்தை தேடி வரல.
அப்புறம் எதுக்கு நீங்க இங்க வந்தீங்க?
பிசினஸ்ல உண்மையான வருமானம் என்னங்கிற ரகசிய ஃபைல் அவர்கிட்ட தான் இருக்கும். அதை எடுத்துட்டு போக தான் நாங்க இங்கே வந்திருக்கோம். ஆல் டீட்டெயில் சொல்லியாச்சு. இனிமே எங்களை தடுத்தாச்சு உங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி போட்டுருவோம்.
வேணாம் வேணாம், அப்படிலாம் பண்ணிடாதீங்க. நான் ஒரு அப்பாவி, ஐ அம் பாவம்.
உண்மையாவே இவர் பாவம். வாயை பொத்திட்டு இங்கேயே நிக்கிது. சத்தம் வந்தது அப்புறம் உன்ன அரெஸ்ட் பண்ணுது.
இனிமே நான் உங்களை தடுக்கவும் மாட்டேன், எதுவும் பேசவும் மாட்டேன்.
சர்ச்சிங் முடிகிற வரைக்கும் நீ இங்கே தான் இருக்கணும். புரியுதா?
புரிஞ்சுது புரிஞ்சுது.
Okay guys, come on come on, search. Sakthi, நீ அங்க போய் செக் பண்ணு, நான் இந்த ரூம்ல செக் பண்றேன்.
ஐயோ.
ஐயோ, சிங்கு சிங்கு சிங்கு, எதுக்கு இப்படி பூட்டி இருக்கிற பீரோவெல்லாம் உடைக்கிற? சாவி கேட்டா நான் கொண்டு வந்து தரப்போறேன்ல.
எங்களுக்கு தேவையான ஃபைலை எடுக்கிறதுக்கு இப்படித்தான் எல்லாத்தையும் இழுத்து போட்டு தேடுவோம். எங்களை இனிமே எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது.
அதுக்காக நீங்க இப்படியா செய்வீங்க? அந்த மேடமும் தான் தேடுறாங்க. அவங்க எவ்வளவு அழகா பொறுப்பா தேடிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? நீங்களும் அவங்கள மாதிரி பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்ல.
கையில இருக்கிற 5 விரலும் ஒன்னா இருக்கா சொல்லுங்கோ.
இல்ல, ஏத்தம் வித்தியாசமா தான் இருக்கு.
அப்படிதான் மனுஷங்களும். அவங்கள மாதிரி எங்களால தேட முடியாது, எங்களை மாதிரி அவங்களால தேட முடியாது. அவங்க அப்படித்தான், நாங்க இப்படித்தான். அண்டர்ஸ்டாண்ட்?
இல்ல, இருந்தாலும்.
Shut up. அனாவசியமா பேச்சு கொடுத்தோ எங்களை டியூட்டி செய்ய விடாம தடுக்கிறே. அப்புறம் நான் உன்னை அரெஸ்ட் பண்ணும்.
அட என்ன சிங்கு, இதுக்கெல்லாமா அரெஸ்ட் பண்ணுவீங்க? இல்ல இல்ல, சரி சரி, நீங்க உடைங்க, இழுத்து போடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. உங்களுக்கு எப்படிலாம் தேடணும்னு தோணுதோ அப்படியெல்லாம் தேடுங்க. நான் எதுவும் கேட்க மாட்டேன். நான் போய் சாவி எடுத்துக்கிட்டு வரேன்.
சலோ.
என்னதான் ஆபீசரா இருந்தாலும் இந்த பொண்ணுகிட்ட ஒரு சாந்தம் இருக்கு. பேசி பாப்போம். ஆபீசர் தங்கம், இல்ல, ஒரு பொண்ணு இந்த அளவுக்கு படிச்சு ஆபீசரா வந்திருக்கிறத நினைச்சு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நீங்க பாக்கறதுக்கு கண்ணுக்கு லட்சணமா அழகா இருக்கீங்க தெரியுமா? ஆனா உங்க பேர் தான் ரொம்ப டெரரா இருக்கு.
ஏன் சக்திங்கிற பேர் நல்லா தானே இருக்கு?
என்னது
சத்தியமா நீலாம்பரிங்கிற பேரு நல்லா தான் இருக்கு.
என்ன நல்லா இருக்கு? எனக்கு அந்த பேரை கேட்டாலே படையப்பா படம் தான் ஞாபகத்துக்கு வரும். அதுல வில்லியா வர ரம்யா கிருஷ்ணன் பேரும் நீலாம்பரி தான். அதுல அந்த அம்மா ரஜினி பக்கத்துல நின்னு படையப்பா அப்படின்னு கத்தும்போது நான் அப்படியே நடுங்கி போயிருவேன் தெரியுமா? எனக்கு இந்த பேரை கேட்டாலே ஒரு பயம் வரும்.
உங்களுக்காக என் அப்பா அம்மா வச்ச பேரை மாத்திக்கவா முடியும்?
ஆஹா, உங்க பேரெல்லாம் நான் மாத்திக்க சொல்லல. உங்க முகத்துக்கு நீலாம்பரிங்கிற பேரு சாந்தமா தான் இருக்கு. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல. ஏன் கேக்குறீங்க?
எனக்கும் கல்யாண வயசுல ஒரு அழகான பையன் இருக்கான். அவனுக்கு பொருத்தமான ஒரு பொண்ண நானும் தேடிக்கிட்டு இருக்கேன். ஆனா அமையவே மாட்டேங்குது. இப்ப உன்னை பார்த்ததும் நீதான் அவனுக்கு பொருத்தமான பொண்ணுன்னு முடிவு பண்ணிட்ட. உன்ன மாதிரி ஒரு தேவதை தான் என் வீட்டுக்கு மருமகளா வரணும். நீ என்ன சொல்ற கண்ணு?
நீலாம்பரி, இந்த அம்மா என்ன சொல்லுது?
நான் இந்த வீட்டு மருமகளா வரணும்னு சொல்றாங்க சார்.
அப்படியா சொல்லுச்சு?
Yes sir.
ரெய்டுக்கு வந்த லேடி ஆபீசரை தன்னோட மகனுக்கு பொண்ணு கேட்டது மிகப்பெரிய தப்பு.
அய்யோ,
இது மன்னிக்க முடியாத குற்றம். IPC section 469 படி இவங்களுக்கு 10 வருஷம் கடுங்காவல் தண்டனை கொடுக்கணும்.
ஒரு பொண்ணு கேட்டதுக்காகவா சிங்கு?
ஆமா, இது பெரிய ஆஃபென்ஸ். இப்பவே அரெஸ்ட் பண்ணி ஆகணும். வாங்க.
அரெஸ்டா? ஆபீசர் மேடம், ஆபீசர் மேடம், என்ன காப்பாத்துங்க. நான் உங்களை பொண்ணு கேட்டது தப்புதான்.
உங்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போகணும்.
ஆபீசர், நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டேன்ல.
வாங்க போலாம்.
என்ன அரெஸ்ட் பண்ண வேணான்னு சிங்கு சார் கிட்ட சொல்லுங்க ப்ளீஸ் மேடம்.
இனிமே என்கிட்ட இந்த மாதிரியெல்லாம் கேட்க கூடாது, ஓகேவா?
கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
சார், பார்த்தா பாவமா இருக்காங்க. இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுறலாம்.
இந்த லேடிய உனக்காக மன்னிக்குது Neelambari. This is first and last. Be careful, okay?
சரிங்க சங்கு சார்.
பாத்தீங்களா நீலாம்பரி?
இல்ல இல்ல இல்ல, சரிங்க சிங்கு சார்.
செக் பண்ணுங்க.
Okay sir.
Neelambari, என்ன ஃபோன் ரிங் சவுண்ட் கேக்குது?
ஆமா சார், எங்க இருந்து கேக்குது?